Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டில் ஃபேனு அடிக்கடி ஓடிட்டே இருக்கும், ஆனால் clean பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். ஸோ அதை எப்படி ஈஸியாக நம்ம clean பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மேல் பாகம் வந்து clean பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேன் clean பண்ணும்போது நிறையவே டஸ்ட்டு பறக்கும். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் clean பண்ணிங்கன்னா ஒரு டஸ்ட்டு கூட கீழே விழாமல் நம்ம ஃபேனை clean பண்ணி எடுக்கலாம் சுத்தமாக. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபேன் clean பண்ணுறதுக்கு ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட் வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பணம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு Lizol Bottle தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் எந்த பாட்டில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 13.5 சென்டிமீட்டரும் வித்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 சென்டிமீட்டரும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நாலா பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம அந்த ஃபேனோட லீஃப் வந்து உள்ளே போகிறதுக்குள்ள மெஷர்மெண்ட் தான் நான் சொல்கிறேன். இந்த அளவில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் கனமான பாட்டிலாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸான பாட்டிலாக எடுத்தீங்கன்னா நம்ம clean பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நைஃபு சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணும்போது ஒரு விண்டோ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் 4 சைடும் கட் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி நம்மளுக்கு கட் பண்ணும்போது ஒன் சைடு வந்து இந்த மாதிரி விண்டோ கிடைக்கும். நம்மளுக்கு மறு சைடும் இதே அளவில் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்கு வேண்டி நான் நைஃப் வச்சு ஒரு சைடில் உள்ளதை நான் மார்க் பண்ணுறேன். இந்த சைடு மார்க் பண்ணும்போது அந்த சைடு கொஞ்சம் நம்மளுக்கு மார்க்கிங் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு அதே மாதிரி அளந்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஜஸ்ட் அதே மாதிரி மறு சைடும் நீங்கள் இந்த மாதிரி விண்டோ வந்து ஃபார்ம் பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் விண்டோ ஃபார்ம் பண்ணாதான் நம்ம இந்த மெத்தடை செய்ய முடியும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நம்மளுக்கு ரெண்டு விண்டோ கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதை என்ன செய்ய போகிறோம்னா ஒரு ஸ்டிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நான் அதுக்கு வந்து மாப் ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். எனக்கு பழசாக ஒரு மாப் ஸ்டிக் கிடந்தது. உங்கள் வீட்லேயும் பழசாக ஏதாவது மாப் ஸ்டிக் கிடக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேறு இதே மாதிரி ஹைட்டான ஸ்டிக் எதாவது இருந்தனாலும் எடுத்துக்கோங்க. இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு ஹோல் போட்டு ஓட்டை போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன ஸ்டிக் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து கொஞ்சம் சின்ன ஓட்டையை போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஃபிக்ஸாக நிற்கும். இப்போ இதை மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணது மேக்ஸிமம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நான் வந்து ரப்பர் பேண்டு யூஸ் பண்ணி அந்த சைடு வந்து கொஞ்சம் ரப்பர் பேண்டு போட்டுக்கிறேன். அப்போ கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம clean பண்ணும்போது பாட்டில்லேருந்து அந்த ஸ்டிக்கு வந்து கலந்து வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டிக் வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போன சாக்ஸ் தான். வீட்டில் வந்து நிறைய சாக்ஸ் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கும். கலர் போய் அது மாதிரி எலாஸ்டிக் போய் நிறைய சாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி சாக்ஸை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த விண்டோவோட ரெண்டு சைட்லையும் நம்ம சாக்ஸை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நடு சைடு வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும் நம்மள ஃபேனோட லீஃப் போகிறதுக்காக. அதனால் ரெண்டு சைடும் நம்ம சாக்ஸை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டை நான் கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து கெட்டிக்க போகிறேன். நீங்கள் ரப்பர் பேண்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது கயிறு வச்சு கூட கெட்டிக்கலாம். நான் ரப்பர் பேண்டு வச்சு ரெண்டு சைடும் நான் கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கிறேன், அந்த சாக்ஸ் வந்து கீழே விழாத மாதிரி. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டிங்க அப்படின்னா சாக்ஸ் வந்து கீழே விழாமல் அதிலே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கெட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. உங்கள் வீட்டில் சும்மா கிடக்கிற பாட்டில் இருந்ததுன்னா கீழே தூக்கி போடாதீங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். Lizol Bottle இல்லைங்க, இந்த மாதிரி ஷேப்பில் எந்த பாட்டில் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரப்பர் பேண்டையும் நம்ம கெட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாப் ஸ்டிக்கும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே தூக்கி போடாதீங்க வேஸ்ட்டில். ஸோ நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ஃபேன் கிளீனிங் ஸ்டிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட ஃபேனை clean பண்ண வேண்டியதுதான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லீஃப் வந்து உள்ளே போகிற அளவுக்கு கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபேனை எப்படி clean பண்ணணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் வந்து ரொம்பவே டஸ்ட்டாக இருக்குது. மேல் பாகம் பார்த்தீங்கன்னா நிறையவே டஸ்ட் இருக்கும். ஸோ அதை clean பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஸோ இதை வச்சு நீங்கள் clean பண்ணிங்கன்னா மேல் பாகம் கீழ்ப்பாகம் எல்லாமே க்ளீனாகி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டஸ்ட்டு எதுவுமே கீழே விழாது, எல்லாமே அதுலேயே கலெக்ட் ஆயிரும். ஃபேன் clean பண்ணுறதுக்கு ஆன்லைனில் நிறைய விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நம்மளோட ஃபேனும் க்ளீனாகவும் நம்மளோட காசும் மிச்சப்படும். நான் ட்ரை பண்ண மெத்தட்லேயே ரொம்பவே சூப்பரான மெத்தடும் கூட தான் இது. ரொம்பவே ஈஸியாக நம்ம clean பண்ணி எடுத்துடலாம். ஃபேனு மேலே ஏறி நின்று clean பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம கீழே நின்ன வாக்கிலே இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம ஈஸியாகவே clean பண்ணி எடுத்துடலாம். இதை clean பண்ணிவிட்டு டஸ்ட்டை காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆகிருக்குன்னு. ஒரு டஸ்ட்டு கூட நம்மளுக்கு கீழே விழலை. என் ஃபேனில் கொஞ்சம் டஸ்ட்டு குறவாக இருந்து அதனால் கம்மியாக இருக்குது. இருந்த டஸ்ட்டு எல்லாமே வந்துருச்சு இதில். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் இது. ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலில் மணி சேவிங் டிப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் கிடச்சுன்னா செக் அவுட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் 15 நாளைக்கு வர லிக்யூடை ஒரு மாதத்துக்கு வந்து எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு தான் ஈஸியாக வந்து சொல்லி தந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.